இந்த அன்னமார் படுகளம்ங்கிறது நம் இனத்தினுடைய பெருமை. இந்த அன்னமார் சாமியை யார் யாரெல்லாம் கும்பிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காராள கவுண்ட மக்கள் நாம கும்பிடுறோம், கொங்கு நாடார்மார்கள் கும்பிடுறாங்க, கொங்கு மாதாரிமார்கள் கும்பிடுறாங்க. இந்த மூணு சமூகம் மட்டும்தான் இந்த காராள கவுண்ட மக்கள் கும்பிடுறது. அங்க பூசை செய்யறது பாத்தீங்கன்னா பொன்னிவள நாட்டுல முத்துராஜா சமூகம் பூசை செய்யறாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் பொன்னிவள நாடு நீங்க போக முடியலைனாலும் இந்த வர வருஷத்தினாலும் போங்க. ஒரு மட்டம் நாள் கவுண்டனா பிறந்தவன் அந்த வீரமலை காட்டை அந்த வெள்ளிமலை நாட்டை போய் பார்த்துட்டு வரணும். எதுக்குன்னா நார்மலா கல்லுன்னா கிணக்கணும் இல்ல, இப்ப சொல் கல் எடுத்தாலும் கிணக்கும் இல்ல. நீ பொன்னிவள நாட்டுக்கு போய் இங்க செவையோன்னு கல் இருக்கு, எந்த கல்லு தூக்குனாலும் கிணக்காது, கிணக்காது. அது போல கல்லா நத்தமான இதுவரைக்கும் பல தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்க முடியல. அப்படி ஒரு வீரமிக்க அந்த வரலாறு, இந்த வரலாறு இன்னைக்கு அழிஞ்சிட்டு வருது. இதுக்கு வேண்டிய ஒவ்வொரு ஆசிரியரை போய் கத்துக்கிட்டு வந்து நம் சமூக மக்கள் கேட்டா பாடி கொடுக்கறது வழக்கம். இந்த பொன்னிவள நாடு படுகளம் பாடும்போது அருள் வந்து ஆடுவாங்க. அருள் வந்தவங்களை வீட்டுக்கு கொண்டு போயிடாதீங்க, இங்கேயே இருக்க வைங்க. படுகளம் முழுந்துட்டா படுகளம் எழுப்பு வேணும். அப்படி படுகளம் முழுகலைன்னா கட்டு கட்டி படுகளம் போட்டுக்கலாம். ஆச்சா, இங்க மேடையில ஒரு தட்டம், ஒரு எலுமிச்சம்பழம், திருநீரு எல்லாம் கொண்டு வாங்க, கோயில இருந்து எடுத்துட்டு வாங்க. இன்னைக்கு நம் சமூகத்துல மிகப்பெரிய பின்னடைவு எதுன்னு கேட்டா பிறந்தவன் மாறுக, பிறந்தவங்க கிட்ட சொத்துல பங்கு கேட்கறது. அத்தையடி திட்டிப்பட்டு அணையடி கண்டாங்கி மேலான வெண்ணப்பட்டு மேல்வெண்ண கண்டாங்கி உட்கார்ந்து பால் கறக்க முக்காலி தங்கத்திலே அன்பிருந்தும் பால் கறக்க அனகுரு தங்கத்திலே என்னுடைய சீதனங்க என்ற பரப்பு கட்டி நறுக்கு வரும் பால்மாடு சீதனங்க தேர் நறுக்கு வரும் எருமக்கடா சீதனங்கன்னு எத்தனை சீர்சேரம் கொடுத்து கூட பிறந்த அக்கா தங்கச்சியில பிறந்தவன் தங்கம் தங்கமா பார்த்தாலுமே இன்னைக்கு பொம்பளையும் அப்பனோட சொத்துல பங்குக்கு வராங்க. ஏன் அப்பனுக்கு நீ ஒருத்தி தான் பிறந்தியா, நான் பிறக்கலையா, எனக்கு சொத்துல பங்கு இல்லையான்னு பொம்பளை ஏத்துக்குவா, ஏத்துட்டு உரிமை இருக்குது. அதே எந்த பெண்ணாவது அப்பம்பட்ட கடன்ல எனக்கு பங்கு இருக்குதுன்னு கேட்டு கடன் கட்ட வந்திருக்கிறாளா? இது வரைக்கும் 50 லட்சம் இருக்குது அப்பன் கடை, நான் பாதி கட்டுறோம்னு சொல்றாளா? சொல்ல மாட்டான். அதனால அதெல்லாம் ஆகாது. பொம்பளையா பிறந்தவங்களுக்கு ரெண்டு பேருமே தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு, கல்யாணம் மூச்ச புதுசுல தாய் மாமன் கொண்டாந்து உருவம் போட்டு பட்டம் கட்டி விடுறான் பாத்தியா, அது முத பெருமை. அதுக்கு முந்தின பெருமை என்ன தெரியுமா? உள்ள வயசுக்கு வந்தோடனே அந்த பிறந்த மார்கள் கொண்டாந்து சீர் பண்ணி கோழி முட்டை உடைச்சு கொடுத்து குடிசை கட்டி வச்சுட்டு போறாங்க பாத்தியா, அது ரெண்டாவது பெருமை. மூணாவது, புருஷன் வீட்டுல கோடீஸ்வரனா பொழைச்சாலு நாம செத்து சுடுகாடு போகும்போது நம்ம அப்பன் வீட்டுல சோத்துக்கே வழி இல்லைனாலு கட்டுன வருஷ அள்ளிப்பணம் கொடுத்து சொல்லி தறி போட்டு ஆனமுக முந்தானி கொண்டாந்து மேல அந்த பெணத்து மேல போட்டிருந்தாலே அப்பன் வீட்டுல இருந்து ஒரு முளை செங்கோடி துணி வந்து உழுகிறது தான் பொம்பளையா பிறந்தவங்களுக்கு பெருமை. உண்டா இல்லையா? அப்பன் வீட்டுல இருந்து கோடி துணி வருதா இல்லையா? இன்னைக்கு அந்த வருதா? இன்னைக்கு போறத சொத்துல வந்து கேட்டா போக்குவரத்து இல்லாம போகும். ஆனா அந்த வீரமலை காட்டுல கொல்லிமலை நாட்டுல 16,000 வல்லம், ஒரு வல்லம்னா 4 ஏக்கரா, 64,000 ஏக்கரா பூமிக்கு அதிபதி அந்த சேர மன்னன்ல வழிவந்த நம்ம கரால வம்சத்துல பிறந்த அன்னமாறு சாமியா வருஷம் 16 வாலிபம் 90. என்னைக்குமே ஒரு பொம்பளைக்கு பொம்பளைதான் எதிரி, ஆம்பளை எதிரி இல்லை. ஒரு வீட்டுல ஒரு அம்மாளுக்கு குழந்தை இல்லைன்னா எந்த ஆம்பளை சபையில வச்சு அவளை கேட்க மாட்டா, கேள்வி சொல்ல மாட்டா. ஆனா பொம்பளையா அழ அவ மலடி அவ மலடி அப்படின்னு சொல்லி பட்டம் கட்டுறாங்க அருமை உறவுகளே. அதே மாதிரி அருக்காணி தங்கத்தினுடைய தாயார் தாமரை கவுண்டச்சிக்கு இந்நேரம் குழந்தைகள் பின்னேரம் குழந்தைகள் ஊரே வேசுது. என்ன வேசுதுன்னு மலடி மலடின்னு என்ன வையகமோ பேசுறாங்க, என்ன பூக்காவரடின்னு பூலோகம் பேசுறாங்க. இன்னைக்கு சட்டங்களை தான் வாண்டு பொட்ட போனதான் வரடு, இன்னைக்கு யானை குதிரை எல்லாம் அத்தனையும் தான் வரடு, காராம்பசு மாடு கண்ணோட தான் வரடு, இன்னைக்கு வாழை தான் வரடு, வளர்த்த மரமும் தான் வரடு. அப்படி தாமரை கவுண்டிச்சு அழுது அங்க மாயவன் மருத்தோலை போட்டு அங்க எடுத்தெடுத்தான் ஒரு ஓலை, அங்க சங்கோலை சாவுண்டி அங்க நாமகிரி பெட்டி ஈசங்கிட்ட அடமானம் வச்சு 3 பிள்ளைக்கு வரமாங்கி கொடுத்த. வருஷம் 16 வாலிபன் 90. இன்னைக்கு கூலி கிழவி அந்த குழந்தை கழுத்தறுக்க வந்தா எடக்கடை கொடுத்து சின்னனுமே வடக்கொடை கடைச்சு பெரியனும் பிறந்தாங்க. இன்னைக்கு பெத்தவ தாமரையா பேர் வச்சவ செல்லாண்டி, பெத்தவ தாமரையா வாலிபம் பண்ணவ செல்லாண்டி அம்மா கிட்ட வளர்ந்தாங்க, பட்டத்தை ஆண்டாங்க. ஊஞ்சலூர் பட்டணம் 9 தலவாசம், பாச்சலூர் பட்டணம் 18 தலவாசம். இதெல்லாம் நம்ம குடியான பசங்க கண்ணுல காதுல ஒரு கண்ணாலும் பார்க்கணும். ஆயிடுச்சுல சும்மா போய் சினிமா பாட்டு மல்லம்ம பித்தா பித்தாத்தே மல்லம்ம பித்தா பித்தாத்தே பித்தா பித்தா பித்தாத்தே மல்லம்ம பித்தாத்தே. அதாக நம்ம சமூகத்துக்கு உண்மையா கவனம். பொழப்ப கேட்டா அழுத புள்ள வாய் மூடுமா. இன்னைக்கு மாசம் ஒரு மும்மாரியா மாறாத வெய், வருஷம் ஒரு மாறி கணக்காக பெய்யும் மழை. அங்க பாறையில வித விதைச்சா பக்குவமா தாங்களையே, கல்லுக்குள்ள வித போட்டா கணக்காக தாங்களையே.
அந்த வீரமலக்காடு பொன்னிவள நாடு அங்க காண்டி மாதாவு அருக்காணி தங்கமும் பெரிய காண்டி அம்மனும் இருந்து விளையாடி ஆத்தாடி பொன்னிவள நாட்டை விட்டு வீரமலக்காட்டை விட்டு தாயே அருக்காணி தங்கமே, இன்னைக்கு புது நல்லா கவுண்டம்பட்டியிலே நான் போடும் படுகளத்தை கூப்பிட்டு அழைக்கிறேன். விட்டு அந்த பொன்னிமலை நாட்டை விட்டு வீரமலை காட்டை விட்டு தாயே அருக்காணி ஓடோடி வாங்கலாமா. அம்மம்மா தங்கமே, அம்மம்மா தங்கமே, அம்மம்மா தங்கமே, அம்மம்மா தங்கமே, அம்மம்மா தங்கமே, அம்மம்மா தங்கமே. பொன்னிமலை நேரமான கோடு முதல் மலக்காடு ஒய்யாரமல் பேட்டை முதலூர் பட்டணம் வாசா பாத்தலூர் பட்டணம் வாசா. அம்மம்மா தங்கமே, அம்மம்மா தங்கமே, அம்மம்மா தங்கமே என்று அருக்காணி தங்கத்தை இந்த புது நல்லா கவுண்டம்பட்டிக்கு கூப்பிட்டு அழைச்சு நான் போடுறனே விடுகளமா. கதை சுருங்க சொல்ல ஆறுமுகம்தான் வாழ்க நல்ல கணபதி நாங்காலமும் தொழுதால் அல்லல் வினை எல்லாம் மகளும் சொல்லறியாது தொழுதால் வினை நம்பிக்கை நமக்கு விக்னேஸ்வர கடவுளே. இன்னைக்கு கோலாத்தாக வந்தேன் குன்னுடைய ஆளாத்தாக வண்டம் கோலாத்தாக வண்டம் கோலாத்தாக வண்டம் குன்னுடைய கவண்டே அவன் பெத்தது ரெண்டு ஐயா பேருக்கு ஒண்ணு அரிசி ரெண்டு. அருக்காணி தங்கமவா வருஷம் 16 வாடி வந்த ஒரு குன்னுடைய கவனம் தாமரை கவனிச்சு போய் மடிஞ்சாங்க. இன்னைக்கு செத்தது ஒரு காலம், வாழ்ந்தது சில காலம், இன்னைக்கு பொழைச்சது ஒரு காலம், பேரிட்ட நன்னாடு. அங்கே பண்ணி மேல் சண்டை, காசிராசன் பகை, பண்ணி மேல் சண்டை, போகாத என்று சொன்னா, போகாத என்று சொன்னா. கதையா படிச்சா 48 நாளைக்கு படிக்கணும். அதனால படுகளை மட்டும் போடுறேன். கதை படிச்சேன் அப்படின்னா 48 நாளைக்கு முறைப்படி அங்க குண்டாம்பழத்துல தண்ணி கொண்டாந்து கதை படிக்கணும் தங்கமே. இன்னைக்கு கரிபுலி நீங்காத பத்தியும் இருந்து இன்னைக்கு நான் இந்த அருக்காணி தங்க கதை படிக்கிறேன்னா இன்னைக்கு நான் காப்பு வாங்கி அந்த ஆண்டவன் சந்நிதியிலே வருஷம் தவறாம போய் படுகளம் எழுப்புறதுக்கு எனக்கு முறை இருக்கிறதுனால இந்த பாட்டு மேடையே படிக்கிறேன். எங்க ஆத்தா அருக்காணி தங்கத்தை மனசுல நெண்ணி இன்னைக்கு படிக்கும் படுகளமா. அம்மா இன்னைக்கு நான் படிக்கும் படுகளமா பாக்களத்தான் நெய்க்களமா, நான் போட்ட படுகளமா முக்களத்தார் நெய்க்களமா. அம்மா அண்ணா போகாதே போகாதே எங்கள் அண்ணா, அது பொல்லாத பண்ணி என்னானுங்கண்டே. போகாதே போகாதே எங்கள் அண்ணா, அது பொல்லாத வண்டி என்னானுங்கண்டே. நாடு சட்ட நாடு தார சுத்தி வாழும் அங்கே.
அண்ணா பூவாலே, அண்ணா போவாதே, போகாதே, அந்த பொல்லாத வன்னியன் நானும் கண்டே. அங்கே காராம சுப்பாடு கரகண்டே போட்டது ஓலக்கண்டே, அண்ணா ஓலக்கண்டே, அண்ணா போகாதே, போகாதே, கலந்தா. அண்ணா மருங்கார போல, மக்களோடி போல, அருங்கார போல, அள்ளி முத்தந்தான முளைக்க கண்டே, அங்கே குதிரை, அங்கே குதிரை கட்டு கட்டு தாரையிலே ஒரு கொள்ளு வாயில் மொளை நானும் கண்டே. அங்கே கட்டு கட்டு தாரையிலே ஒரு அமனக்கு வேலை நானும் கண்டே. அண்ணா, அண்ணா, போவாதே, போவாதே என்று சொன்னாரு காணுங்கா. இந்த பொல்லாத சீமையொட்டி வன்னி மேல் கண்டே. அந்த பாவி எங்க போவ வன்னி ஊர்ந்து 11 ஊரு போட்டா. அங்க மாயம் பெருமாளே மறைஞ்சிருந்து போட்ட வம்பு. அங்க மாரில குத்தாமே, ஐயா மண்டையில குத்தாமே, மீச மசுருல குத்துதப்பா. என் கண்ணு சின்னண்ணே, வருஷம் 16 வாலிபம் 300. நாம உழைச்ச காலம் தொட்டு இன்னைக்கு ஒருத்தர் நம்மள தொட்டு எடுத்து பார்க்கலையே. இன்னைக்கு மறைஞ்சிருந்து ஒட்டவங்க மீசர வசூல் போச்சு என்று சொல்லி அங்கே உளுந்தாளம்பிலே அண்ணன் சின்னண்ணே அம்பு கொட்டி உழுகா, பெரிய அண்ணன் வில்லு கொட்டி உழுகா, காராள வம்சத்தின் மேலான தோலை சாம்புகட திருமணம் கட்டி உழுகோ, அந்த அத்த உள்ள மைந்து நடோ அரணி கட்டி உழுகோ, அந்த உளுந்ததோர் படுகளத்தே. இன்னைக்கெல்லாம் எளவாய் போனா போன் பண்ணி சொல்றாங்க, எங்க உட்காந்து வாங்கும்போது 10 மணிக்கு.
இளவாய் போனா போன் பண்ணி சொல்றாங்க. ஒரு காலத்துல நம்ம காராள கவுண்ட போட்டு இளவாய் போச்சுன்னா நம்ம குடிமாதாரி போய் இளவு சொன்னாதான் இளவுக்கு வருவாங்க. அது முறை இருந்தது. அப்போ மாதாரி போய் சொல்லணும், படுகாக்காடு வீரமலைக்காடு 48 மைல் எங்க போய் சொல்லுவேன்? இப்ப இங்க இருந்து போன் பண்ற சேலத்துக்கு மாமன் செத்து போச்சுவான்னா அவன் பைக் எடுத்துட்டு கார் எடுத்துட்டு வருவேன். அங்க பொடிமலை நாட்டுல செத்து போயிட்டாங்க. அப்ப என்ன போன் பேசாரிக்கே இருந்தது. இது போகும்போதே அடையாளம் வச்சுட்டு போனாங்க. எப்படி வச்சுட்டு போனாங்க? காராம்பசு மாடு கரகன்னு போடு, அடக்கோழி சாவு, புனையல் பாம்பு விட்டத்துல ஆடு, இன்னைக்கு கட்டி வச்ச குதிரை கணச்சிட்டு நிக்கி, ஆனவோல் இருக்கு மான அடிச்சரிஞ்சு உழுவு, நிலக்கண்ணாடி உடையி, அங்கே அவையா விளக்கது அணைஞ்சு போகும்னு குறிப்பு வச்சுட்டு போறாங்க. போகும்போது ஆருக்கு அருக்காணி தங்கத்துக்கு. அருக்காணி தங்கத்துக்கு என்ன வரம்னா நாளைக்கு என்ன நடக்குமோ அதை இன்னைக்கு சொல்லுவான். அதனாலதான் பெண் புத்தி பின் புத்தின்னு சொன்னான். அருக்காணி தங்கம் சொல்றா போவாதேன்னு நீ போனாங்க, செத்து போனாங்க. இப்போ படுகளக்காடு போகவே. இன்னைக்கு கால் டாக்ஸி புக் பண்ண டாக்ஸி வீட்டுக்கு வருது, ஏறி போயிடல, வீட்டுல ஒருத்தரும் இல்ல. அப்ப ஆறுந்தா போற அழுதுட்டு எப்படி அழுதுட்டு போறா? அந்த காலத்துல எல்லாம் பொம்பளையே அளவு போனா அழுதாங்க. இன்னைக்கு எந்த பொம்பளை அழுகுறா? எல்லாம் முந்தாணி கொண்டு டச்சிங் டச்சிங் பார்த்தா தாயை கொண்டு அந்த ஆயா முந்தானியில் முட்டை வைக்கிறான். எதுக்கு அழுகிறது? அந்த காலத்துல நம்ம பாட்டி மாதிரி செஞ்சாங்கன்னா மனசுட்டு பாடி அழுதா மனசுல இருக்க குறைகள் எல்லாம் போயிரு. இப்போ ஒரு ஆயாளுக்கு வெறும் பொட்ட புள்ளையா இருக்கு, பையன் இல்லாத இருக்கு. அந்த ஆயா பையன் இல்லையேன்னு சொல்லி அழுகுவா. ஒரு ஆயாளுக்கு வெறும் பையனா இருக்கு, பொட்ட புள்ளை இல்லாம இருக்கு. அந்த ஆயா பொட்ட புள்ள வேணும்னு அழுகுவா. குழந்தை இருந்து செத்து போயிருக்கு, அதை நினைச்சு அழுகுவா. நல்லா பொழைச்ச குடும்பம் கெட்டு போயிருக்கு, அதை நினைச்சு அழுகுவா. அப்பன் வீட்டுல சுகமா இருந்தவ புருஷன் வீட்டுல கொடுமை அனுபவிச்சிருப்பா, அதை நினைச்சு அழுகுவா. அப்பன் வீட்டுல கொடுமைப்பட்டவ புருஷன் வீட்டுல சுகமா இருந்திருப்பா, அதை சொல்லி அழுகுவா. எல்லாத்துக்கும் பாட்டு இருந்தது. அப்படி அண்ணன் கூட சேர்த்து போனாலும் பாட்டு என்ன சொல்லி எழுதிட்டு போறா? இந்நேரம் இருக்கானி தங்கம் அண்ணா அண்ணா உனக்கு எங்க சாத்து நீரு, சாத்து நீரு. அண்ணா அண்ணா உனக்கு தலை மூழ்கும் பன்னீரு. அண்ணா நீங்க சாத்து நீரு, தலை முழுகும் பன்னீரு. சாத்து வேலியா வந்தா தங்கமாணி அடிக்கும் தங்கம் இடம் மணக்கு அங்க புதுமணி அடிக்கும் அண்ணா. ஐயோ அண்ணா நீங்க சாத்து நீர தலை முழுகும் பன்னீரு. நீங்க சதி வேற காங்களையே, சதி வேற காங்களையே.
அண்ணா அன்று அழுது புலம்பி எங்க போறா? நங்கையா மாறுகாரு அருக்காணி தங்கத்தோட நங்கை யாரு தெரியுமா? பெரியனும் பொண்டாட்டி பேசா திருமுகம், சின்னனும் பொண்டாட்டி சிரிக்கா திருமுகம். ரெண்டு பேர்த்தையும் போய் பொறுத்து மாதிரி செத்து போயிட்டாங்கன்னு வாங்க கூப்பிட்டா. கூப்பிடணும்ல பொண்டாட்டி. ஆயிரம் தான் இருந்தா அழுகோ, அக்கா தங்கச்சியோ அவியோ தாலி கட்டிட்டு பொண்டாட்டியோ அவளுக்கு தான் தாலி இருக்கோன்னு. நங்கே நங்க பேசா திருமுகமே, பேசா திருமுகமே பெரிய மாண்டான்னு. இன்னைக்கு சிரிக்கா திருமுகமே, சிரிக்கா திருமுகமே சின்ன மாண்டான்னு. நான் கண்ட கட்டு வரக்கணா வாங்க நங்க வாழாண்ணா. அவளுக்கு ரெண்டு பேரும் சொன்னாங்க, பொண்ணு மாதிரி எங்களுக்கு தாலி கட்டுனதோடு சரி, நாங்க இதுவரை கண்ணி கழியிலே அவங்க எங்களை தொட்டு கூட பார்க்கல. பட்டத்து ராஜமக்க தொட்டு தாலி கட்டினா தீட்டுன்னு திறமரவுல கத்தி முனையில தாலி கட்டினாங்க. கோயா ராமர கண்டுச்சு எங்க அப்பனு கூட்ட சாபம் அது. அறந்தடி சாசனக்கல் அடிச்சு வச்சா 12 பேர் பிறந்த நாங்க. எங்க அண்ணன்மாருக்கு 10 பேர் செத்து போனாங்க. அதுக்கு காரணம் உங்க அம்மா, உங்க அண்ணக்காரன் செத்தா நாங்க தாலி கட்ட மாட்டோம்னு சொன்னாங்க. அருமை உறவுகளே, என்றதாய் உத்தமாபத்தினி ஒரு சொல்லு வாசகி சத்தியம் தவறாத அருக்காணி தங்கம். ஆறடி கூந்தலே ஒரு முடிய பிச்சு வீசா அரக்கு மாளிகை அங்க பத்தி எரியுதப்பா. அங்கே அங்க பத்தி எரியுதப்பா. அரக்கு மாளிகை பத்தி எரிய நங்கையா மார்களுடைய மங்களி ரெண்டு வேகல உடல் பஸ்மமா போச்சு. எடியில மடுத்து எடி எடுத்து மடியில கட்டிட்டு என்ன விதம் அழுது போறா எந்தாய் அண்ணா. இன்னைக்கு மாமரங்க முதோளே, மாமரங்க முதோளே அண்ணா உனக்கு மக்கா வந்த கொடுந்தாரே அண்ணா. இன்னைக்கு மாமரத்தை ஒட்டுட்டாரு. இன்னைக்கு மாமரத்துங்கீழாலே மண்ணு சாலம் தண்ணி வேறும் போறத எடுத்த தண்ணி இன்னும் மோத கொடுத்துட்டா அண்ணா. அண்ணா நான் மோத குடிச்சா புழுவா முதங்குதண்ணா, புது பாசம் தள்ளுதண்ணா. ஐயோ அண்ணா அண்ணா நீ என் மரப்பு பக்கம் இருந்தா புழுவா அதுக்கு முந்தா புது பாசம் தள்ளுமே என்று அழுது போகையிலே அக்காண்டி மாதா பெரிய காண்டி அம்மை 1000 வருஷமா தவம் இருக்கிற சாபம் வாங்கி எப்படி அந்த மலை மேல. இப்ப நாம தவம் பத்தி குத்துருக்குறோம். ஒருத்தி அழுதுட்டு போனா நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும்ல. அவ விடுறா ஆள்காரெல்லாம் விடுறா, ஆறு விடுறா. ஆனை ஒளியும் முட்டா, ஆனை ஒளியும் முட்டா, ஆனை ஒளியும் முட்டா, அஞ்சாட்டு பேர விட்டா. சிங்கம் ஒளியும் முட்டா, சீறி வரும் பாம்பை விட்டா.
ஆனை புலி முட்டா, அஞ்சாத்து பேரு முட்டா, சிங்க புலி முட்டா, சீரி வரும் பாம்பு முட்டா, எல்லாம் வந்து நின்னுட்டு பார்த்துட்டு போட போட போடன்னு முடிக்குது. ஒண்ணு எங்க வந்து எது வந்து கேட்கல, அழுகிற அழுகாச்சு அப்படி இருக்குது. யாருன்னு கேட்டா ஒன்றுல ஒரு பட்டணம் 9 தலவாசம், வாசல் ஒரு பட்டணம் 18 தலவாசம், நாங்க பொன்னிவள நாடு வீரமலக்காடு 64,000 வளக்காடு, எங்க அண்ணன் மாதிரி இருவர் ரெண்டு பாட்டு படிச்சு போனாங்க, நம்ம பார்க்க போறோம்னு சொன்னா வந்ததெல்லாம் நின்னலையோ நாகம் கொடை பிடிக்கும், நல்பாம்பு தாளாட்டம், வெய்யம் கொடை பிடிக்கும், வெள்ளரணதாளாட்டம், கொங்கு கொடை பிடிக்கும். அங்கே குரங்கண்ணு பூவெல்லாம் அங்கே மழவோலதான் உழுவோம். பொண்ணு பூ பூரா மழையா உழுகுது. ஏன்னா தாய் கால செருப்புல நடந்து போறா, முள்ளு கல்லு குத்துதுன்னு. அங்கே மாடு கொடை பிடிக்கி கொடை பிடிக்கி, அங்கே மன்னவன் தாளாட்டி தாளாட்டி, அங்கே வீரிய கொடை பிடிக்கி கொடை பிடிக்கி, அங்கே வெள்ளரண தாளாட்டி தாளாட்டி. போனதையெல்லாம் ஒருத்தர் வரல. நீங்க போய் மெயின் ரோட்டு போய் டீ வாங்கிட்டு வான்னு ஒருத்தர் அனுப்புனா அவன் போய் அரை மணி நேரம் வரலீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? சுமாரான வருவீங்க. அவனும் போயிட்டு வரலீங்கன்னா போனதே வரும். ஆறு வந்தா வந்ததெல்லாம் ஒண்ணுமில்ல. மகாமுனி வரல, ஆனை புலி சிங்கம் கரடி பாம்பு நரி எதுவுமே வரல. கீழே இறங்கி வந்தா காண்டி மாதா 60 அடி யோசரம். இவன் அண்ணாந்து பார்த்தா 1000 வருஷமா தாம்பு இருக்கிற பூரா மூஞ்சி முடி பூரா முடியா இருக்குதா? இவளுக்கு அவ ஆணுன்னு தெரியல பொண்ணுன்னு தெரியல. அம்மா நீ ஆணுன்னு தெரியாம பொண்ணுன்னு தெரியாம இப்ப 60 அடி ரூபத்துக்கு நிக்கிறியதாய் நீ யாருன்னு கேட்டா அதுக்கு அவ சொன்னா, நான் ஈசன் ஒரு பாதி இருந்திருந்துங்கள் பாதி, ஈசன் ஒரு பாதி திருபாதி ஆனதாய் காண்டி நான் சாபத்தினாலே 1000 வருஷ தவம் இருக்கிற ஒரு கண்ணியோட சாபம், அந்த கண்ணியோட சாபம் கண்ணீர் என் மேல பட்டா எனக்கு சாபம் தெரியும்னு சொன்னாங்க. அந்த கண்ணி வர காங்கலியே தவமா தவம் இருந்தா எப்படி அருக்காணி தங்கத்துடைய கண்ணீர் அந்த அம்மா மேல பட்டுச்சுன்னா அவளுக்கு சாவு மோசனமா. தாயார் அழுத கண்ணீர் அங்காரா பெரியவரா அங்க அக்காண்டி மேல படம். அவ என்ன வித நின்னா தெரியுமா? 60 அடி ரூபத்துக்கு சிவப்பு சேலை கட்டி செந்திருக்கு பொட்டு பிச்சு தங்க வைர வைரூடிய நகை, காலுக்கோ கனகதண்டு கழுத்துக்கோ துளசி மணி தோளுக்கோ துளசி மணி தொப்புளில் வீரமணி இட்டு எங்கதாயே அருக்காணி மாதாவு தெரிய காட்டியா என்ன விதம் எழுந்து நின்னாய் நேரம். உனக்கு என்ன வரம் வேணும்னு சொல்லு, எனக்கு காரியமாயி போச்சு, உனக்கு ஏதாவது தந்து கொடுக்கணும்டா, உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்ட போது அருக்காணி தங்க நினைச்சா நாமளாவது தண்டு கேட்டு போற போற பூமி விடுதாய் கணக்கோடு சேர்த்து போயிட்டாங்க 64,000 காட்டி என் பேரு எழுதி கொடுதாயி, எங்க அண்ணன் போட்டு கொண்டாடி நகை நம்ம போற எனக்கு வேணும் தாய் நாம் கேட்டிருப்போம். ஆனா அவாறு அருக்காணி தெய்வம் அந்த திரௌபதியோட அம்சம். அவன் கேட்டா, நான் பொண்ணா பிறந்த கொடி ஒரு முளைப்பால் குடிச்சபடி, சேர முளைப்பால் குடிச்சபடி, சேத்து முளைப்பால் குடிச்சபடியோ எங்க அண்ணன் மாறே செத்தவங்க மீண்டு வர வேண்டி எனக்கு வரம் கொடுன்னு கேட்டா. அதுக்கு அக்காண்டி சொன்னா, சத்தவங்க மீண்டு வந்தா பூமி தாங்காது சாமி என்ற சர்ச்சைக்குட்பட்டு 3.25 நாளிகை எடுத்து வரந்தார் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரனிடம் போராடி எழுப்பு வரம் வாங்கி வந்தா, வரமனிடம் போராடி பாக்கு வரம் வாங்கி வந்து அங்க பொண்ணூசி பொஞ்சாரடு பொன்னருக்கு, தங்கூசி சஞ்சாரடு சங்கருக்கு, இன்னைக்கு அல்லூசி அஞ்சாரடு சாம்புகளுக்கு, இன்னைக்கு மையூசி மைசரடு மைத்தனுக்கு வாங்கி வந்து கொடுத்தா அல்லா வாங்கி மடியில கட்டிட்டு என்ன விதம் அழுது போறா. அண்ணா அண்ணா இன்னைக்கு கோய பாத்து மாடு கோய பாத்து மாடு அது குங்கோம பிள்ளை நேரம் குங்கோம பிள்ளை நேரம் அது கோயாளைய சுத்தி வந்து கோதாரம் பண்ணி வாங்கிருந்தா. அந்த கோயாள சுத்து கோயப்பா மாட்ட கோணச்சொல்லுப்பாவே ஒரு கொப்பாட அடிச்சதுன்னா கொப்பாட அடிச்சதுன்னா அண்ணா அது கோயப்பா மாடு விட்டசாம கோயப்பா மாடு விட்டசாம இன்னைக்கு ஒரு உளுந்த மரத்துத்தாரன் குளத்தையே சுத்துதுன்னு அழுது போகையில தொண்டை வரழுது. இன்னைக்கு நம்ம கவனப்பட்டியிலே நல்ல கவனப்பட்டியிலே மாமனுக்கு தொண்டை வரது போச்சுன்னா ஆளுக்கு ஒரு செவடை வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்க, கொக்கோ கோலா வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்க, ஒரு டம்ளர் பச்சை தண்ணி கொடுப்பீங்க. தொப்பூர் காட்டுக்குள்ள ஆறுப்பா வரக்காட்டுல பொன்னிவள நாடு வேற மலைக்காடு மலவாயா பூமி. அந்த மணப்பாறை மண்ணுல போய் பார்த்தா அங்க குடிக்கிறக்கா தண்ணி இல்லையே. அங்க சுத்தி முத்தி பாக்குற எங்கேயும் தண்ணி இல்லையே. மாயவன் பார்த்தா ஐயோ இவன் அழுது அழுது செத்து போய் விளாட்டு இருக்குது. இவ போய் அண்ணமார் எழுப்புனாத்த அவன் மாயவனுக்கு ஆறு அந்த பெருமாள் ஈஸ்வரன் கிட்ட சங்கு சேவண்டி நாமகிரி பெட்டி அடமானம் வச்சிருக்கிறேன். அது திருப்போன். அப்ப இவ போகணும்னு சொல்லி எடுத்து விட்டா மாயம்பே. இன்னைக்கு வரைக்கும் தமிழகத்திலே இந்தியாவிலே 67 பஞ்சம் வந்துதான். இந்த உலகம் தேண்டு 40 தொட்டு 67 பஞ்சம் வந்துதான். அருமை உறவுகளே, அந்த 67 பஞ்சத்திலையும் வத்தாத ஒரு சுனை உண்டுன்னு சொன்னா அந்த மாயவனுக்கு உப்புண்டாம்பழத்து சுனை. இன்னைக்கும் போனீங்கன்னா பாருங்க, சத்தியம் தவறாத இந்த பொன்னிவள நாட்டு நெகமரத்து பொந்துல அந்த சுனை பொங்கி அந்த சுனை தண்ணி அள்ளி குடிச்சா தீர்த்தம் இருக்கும் ஐயா. அப்படி இருக்கு. அந்த சுனை தண்ணி அள்ளி குடிச்சிட்டு மனசுல நினைச்சா ரங்காயி, ஐயோ நாம அண்ணமார் எழுப்ப போறோமே, அண்ணன் கோட்டை எந்திரிச்சு ஏன் சாமி அந்த சொத்து பத்திரத்தை கொண்டாந்தியா, கையெழுத்து போட்டு கொடுக்குறேன், ஏன் சாமி அந்த நகையெல்லாம் கொண்டாந்தியா, இப்படியா கேட்பாங்க. எந்திரிச்சு சாமி தொண்டை வரழுது, எனக்கு ஒரு சொம்பு தண்ணி கொடுன்னு கேட்டா நம்ம எனத்து கொடுக்கறதப்பா. அதனாலதான் தவச்சு வாய்க்கு தண்ணி கொடுக்கறது பழமொழி வந்தது. என்ன நினைச்சா இன்னைக்கு பொன்னால செஞ்சா காலை செஞ்சா அங்கே ஒன்னழிஞ்சு போகும் முன்னே போகும் முன்னே தங்கத்தால் கலையம் செஞ்சா காலையம் செஞ்சா அங்கே தளர்ந்து போகும் முன்னே போகும் முன்னே. வெள்ளிக்காலையம் செஞ்சா காலையம் செஞ்சா அங்க நீ போகும் முன்னே போகும் முன்னே. எங்கதான் இருக்காங்க தங்கம் மண்ணால் கலையம் செஞ்சு எடுத்து மண்டையில் வச்சு வேப்ப பசிரிய பிச்சு வச்சு அங்க போனா விளக்காடு. அங்க ஒரு 1000 குடம் கிடக்குது. ஒரு பையன் காணாது போயிட்டு திருவிழா போனதுல எப்படி கண்டுபிடிக்கிறது? 100 குடம் இருந்தா ஆறு அப்படி தெரியுமா? ஒவ்வொன்றும் தூக்கி பார்க்கணும். அங்க பல பேர் செத்து கிடக்குறாங்க. முழங்கால் வரைக்கும் நத்தம் எப்படி கண்டுபிடிக்கிறது? கண்ணு அங்க மனசுல நினைச்சா அதனாலதான் குலதெய்வ வழிபாடு தாராள முக்கியங்கிறது தெரிஞ்சுக்கோ. குலதெய்வம் உங்களுக்கு துணை இல்லைன்னா வேற ஒரு தெய்வம் துணை இல்லை. மனசுல மதுக்கரை செல்லாண்டிய மனசார நினைச்சு எங்க அண்ணன்மாராரு எனக்கு அடையாளம் காட்டி கொடுத்தா அங்க சொன்னா தாயாரு பொன்னர் செத்த பக்கம் பொன்னரளி கூத்திருக்கு, சங்கர் செத்த பக்கம் சங்கரளி கூத்திருக்கு, அத்தமுள்ள செய்த பக்கம் ஐவரளி கூத்திருக்கு, சாபகம் செத்த பக்கம் சாமிமல்லி கூத்திருக்கு. போய் எழுப்புங்கண்ணா எங்கதான் இருக்காணி தங்கம் போனால் அந்நேரம் எழுப்புனால் இந்நேரம் என்ன சொல்லி எழுப்புறா? அண்ணா அண்ணா உனக்கு சல சலக்கு அத்தடிக்கும், அண்ணா அண்ணா உனக்கு சந்தான போ பதையோ, அண்ணா அண்ணா உனக்கு சாய கூறிந்து உனக்கு சாய கூறிந்து உண்டு சாகிருக்கும் மேதை உண்டு. அண்ணா நீங்க சால சலது அதுக்குண்டு சந்தான தோப்புக்குண்டு இன்னைக்கு சாய கூறிந்து சாகிருக்கும் மேதை உனக்கு சாமிதான் சந்தான புத்தி தம்மாரு, அந்த சாமிதான் சந்தான புத்தி தக்காரே, நீங்க தட்டி விட்டு போனது அண்ணா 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 எந்திரிங்க அழுதா எந்திரிக்கிறே எங்கதாய் அருக்காணி தங்கம் அண்ணா என்றதாயி ராமர கவனிச்சு பத்தினி தனத்தின் மேலானே நம்ம அப்ப காராள கவட்ட கொட்டா கவட்டின் மேலானே என்னோட பத்தினி தன உத்தமா பத்தினி ஒரு சொல்லி வாசிக்கு சத்தியம் தவறாத தெய்வத்து மேலானே எந்திரிங்கன்னு சொல்லி அந்த தீர்த்த மல்லி அரைச்சா எங்க அண்ணன்மார் இருவரும் என்ன விதம் எழுந்தாங்க தெரியுமா? துள்ளுக்கேடா போல கேடா போல அங்க துள்ளி எழுகிறாரா அண்ணன் மாறியா, வெட்டுக்கேடா போல கேடா போல அங்க வெட்டி எழுகிறாரா அண்ணன் மாறியா. அதுக்காண்டி தங்கத்துக்கு ஆறாவாரம் கொடுத்து பொண்ணோட ஒதீன ஒதீனாரம் கொடுத்து துள்ளுக்கேடா போல கேடா போல அங்க துள்ளி எழுகிறாரா அண்ணன் மாறே.
அப்படி துள்ளுக்கடா போல அண்ணமார் எழுந்த மூணே முக்கால் நாளைக்கு இருந்து வர கொடுத்த வரலாறு உண்டு சாமி. இன்னைக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிகளை ஒற்றுமையா நம்ம தாராள கவுண்ட மக்கள் வாழணும்னு சொல்லித்தான் அந்த அண்ணமார் படுகளத்தையும் படிக்கிறது தங்கம். காசு பணம் நம்மளை பிரிக்கப்படாது தங்கமே, உறவுகளும் நம்மளை பிரிக்கப்படாது. ஒருக்கா பிறக்கிற மனுஷனா பிறந்துட்டுமேனு ஆறு வாழாதீங்க, இன்னொருக்க பிறக்க போறதுலயும் மனசுல நினைச்சு வாழுங்க. எல்லாரும் வாழ்க்கை நல்லா இருப்பீங்க. மங்களம் மங்களம் ஜெய மங்களம், இங்க வந்ததுக்கு ஜனங்களுக்கு ஒரு மங்களம். மங்களம் மங்களம் ஜெய மங்களம், இங்க வந்ததுக்கு ஜனங்களுக்கு ஒரு மங்களம். எழிலுக்கு ஒரு மங்களம், அதை ஏறெடுத்து படிச்சதுக்கு ஒரு மங்களம். அண்ணம்மார் கதைக்கு ஒரு மங்களம், அதை ஆட்சி செஞ்சு வந்ததுக்கு ஜெய மங்களம். மங்களம் மங்களம் ஜெய மங்களம், இங்க வந்ததுக்கு ஜனங்களுக்கு ஒரு மங்களம் என்று சொல்லி கதையை முடிச்சு வச்சு, கணக்குப்பால் எடுத்து வச்சு, பாட்டை முடிச்சு வச்சு, படத்துப்பால் எடுத்து வச்சு, அண்ணமார் அருளாலே நம்ம மதுரை செங்காளி மாரியம்மன் அருளாலே இந்த புது நல்ல கவுண்டம்பட்டி மக்களுக்கு செல்வ குறைபாடு இல்லாம கும்பத்துப்பால் குறையாம நீங்க போன இடமெல்லாம் ஆறா பெருகி நூறா பெருகி வச்ச இடமெல்லாம் தொட்டா தொடங்கி தொட்டடம் விளங்கி இன்னைக்கு நம்ம கல்யாணம் முடிக்காத பசங்க சட்டுன்னு கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லாத சீக்கிரம் குழந்தையோட புருஷன் பொண்டாட்டி பம்பு வழக்கோடு இருக்கிறவியோ இந்த அண்ணமார் அருளாலே பம்பு நீங்கி தாராளம் மேலான சாதி அள்ளி பெருகோணு ஆசார கொண்டையிட்டு சொல்லி பெருகோணு சொல்லால கொண்டையிட்டு என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.